எல்லோருக்கும் வணக்கம். இறைவனை வேண்டி நாம் இப்போது பார்க்க போகிற தலைப்பு அகங்காரம். அகங்காரம் என்பது நடைமுறையில் கர்வம், செருக்கு போன்ற பொருள்களில் சொல்லப்படும். சைவ சித்தாந்த தத்துவத்தில் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என 4 கரணங்கள் சொல்லப்படுகிறது. மனம் ஒரு செயலை நினைக்கும், சித்தம் அதை நினைவிற்கு கொண்டு வரும், புத்தி நிச்சயம் செய்யும், அகங்காரம் அச்செயலை செய்ய ஊக்குவிக்கும். அதோடு மறுபடியும் மீண்டும் முயற்சி செய்ய தூண்டும். மகாபாரதத்தில் திரௌபதியின் நிலைக்கு துரியோதனின் அகங்காரம் காரணம். அதே துரியோதனின் அழிவிற்கு திரௌபதியின் அகங்காரம் காரணம். ராவணன் பதவி, அளவு கடந்த ஆசை போன்ற அகங்காரத்தின் வேகத்தால் சிவனருளை பெறச் செய்தது. அதுவே சீதையின் அகங்காரம் ராவணனின் அழிவிற்கு காரணமானது. நன்மைக்கு வழிவகுக்கும் அகங்காரம் என்றாலும் தீமைக்கும் வழிவகுக்கிறது. சீதை லக்ஷ்மணனிடம் கொண்ட அகங்காரம் தீமைக்கு வழிவகுத்தது. அதே சீதை ராவணனிடம் கொண்ட அகங்காரம் ராவணனின் அழிவிற்கு வகை செய்து பலருக்கு நன்மை கிடைத்தது. வாலியின் அகங்காரம் சுக்ரீவனை எதிர்த்தது. சுக்ரீவனின் அகங்காரம் வாலியின் அழிவிற்கு காரணமானது. மேலே குறிப்பிட்ட மனம் நினைக்கும், சித்தம் செயலாக்கும், புத்தி நிச்சயம் செய்ய செய்யும், அகங்காரம் ஊக்குவிக்கிறது. இவற்றை எண்ணி பார்த்தால் நன்மைக்காக கொள்ளும் அகங்காரம் என்ற 4 படிநிலைகள் நன்மை பயக்கும். தீமை செயலை செய்ய இதே அகங்காரம் திட்டமிட்டால் அது தீமையில் முடியும். நமக்குள் நன்மை தீமை என்ற இரண்டும் உண்டு. அதில் நாம் நன்மைக்காக அகங்காரம் கொண்டால் அது நன்மையை தரும், தவறில்லை. அதே தீமைக்காக, அதாவது தீமையான செயல்களுக்காக நாம் கொள்ளும் அகங்காரம் அது நமக்கும் பிறருக்கும் தீமையை தரும். மேலும் பார்த்தால் கைகேயின் அகங்காரம் தசரதனை அழித்து உயிர் போகச் செய்தது. அதை தூண்டிவிட்டது மந்திரையாவாள். அதே ராமனின் அகங்காரம் சரித்திர நிகழ்வை ஏற்படுத்தி பாடமானது. பரதனின் அகங்காரம் அவனின் மேல் நாட்டு மக்கள் கொண்டிருந்த தவறான கருத்தை போக்கி அவனின் நிலையில் உயர்ந்து இப்படியும் விட்டு கொடுத்து பணிவு கொள்ள முடியுமா என்று வியக்க வைக்கிறது. ராமனை தவிர வேறு யாரும் பரதனை பற்றி சரியாக கணிக்கவில்லை. அவரவர் குணம் நல்லதாக இருந்தால் செயலும் எண்ணமும் நல்லதை செய்யும் என்பதற்கு மிகப்பெரிய உதாரணம் பரதனின் செயல். ராமன் பதவி வரும்போது உடனே ஒப்புக்கொண்டார், தந்தையின் கட்டளை என்று. ஆனால் பரதன் பதவி வந்தும் அண்ணனே சிறந்தவன் என காத்திருந்து அரசை அவரிடமே 14 ஆண்டுகள் கழித்து ஒப்படைத்தார். இது போன்ற இதிகாசங்கள் படிக்க படிக்க, கேட்க கேட்க, பார்க்க பார்க்க நன்மை தீமைகளை ஒரு பொருளாக நமக்கு எப்படி உணர்த்துகிறது. இது போன்ற எண்ணற்ற உதாரணங்களை நாம் ஒரு சொல்லுக்கு புராணங்கள் மூலமாக அறிய முடிகிறது. இவை நமது வாழ்க்கைக்கு எவ்வளவு விஷயங்களை அள்ளித்தருகிறது. ஒவ்வொருவருக்கு ஒவ்வொருவர் கண்ணோட்டத்தோடு கருத்து விளக்கம் என ஒரு பொக்கிஷமாக திகழ்கிறது. கிருஷ்ணன் அகங்காரம் துரியோதனனை அழித்தது. அதே துரியோதனின் அகங்காரம் பாண்டவரை அழிக்க இயலவில்லை. காரணம், மற்றவர்களுக்கு செய்த தீமைகள். எனவே அகங்காரம் என்பதை நன்மைக்காக நாம் கையில் எடுத்தால் அது நன்மை தரும். தீய கண்ணோட்டத்தோடு கையாண்டால் அது தீமையில் முடியும். நன்மை தீமைகளை ஆராய்ந்து செயலாற்ற நம்மை எச்சரிப்பதே இந்த அகங்காரம் என்ற சொல். எனவே நன்மைக்காக அகங்காரம் கொண்டு நம் வாழ்வை நலமுறச் செய்வோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.